ஹரி ஓம் ஸ்ரீ சத் ஸ்ரீ குருவே நமக. வாஸ்து சயின்ஸ் வேர்ல்டு ரிசர்ச் சென்டர் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் வாஸ்து Olimuthu G. என்ன நேயர்களே, இன்னைக்கு வாஸ்து சம்பந்தமாக வந்து நம்மகிட்ட நிறைய பேர்கள் வந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. வாட்ஸ்அப்பில் கேட்டுட்ருக்காங்க, ஃபோனில் கேட்காங்க. இந்த டவுட்ஸ்லாம் கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து யூடியூப்பில் போடுங்க, யூடியூப்பில் நீங்கள் போடவே இல்லை, யூடியூப்பில் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நீங்கள் யூடியூப்பில் வாங்க, மக்களுக்கு அந்த உங்களுடைய கருத்துக்களை மக்கள்கிட்ட வந்து சொல்லுங்கள், வாஸ்து குறைபாடுகள்னால நிறைய பேர்கள் வந்து அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க, இதனுடைய இது வந்து என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள், இதை இடிக்காமல் பண்ணக்கூடிய மெத்தடு உங்கள் மெத்தடு சில பேர்களுக்கு தெரியாமல் இருந்துகிட்ருக்கு, அதை நீங்கள் தெரியப்படுத்துங்கன்னு சொல்லி நம்முடைய கிளைண்ட்டுகள் நமக்கு நம்மளுடைய கிளைண்ட்டுகள் மூலமாக நிறைய பேர்கள் வந்து நம்மளை தொடர்பு கொண்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்காக இப்போ வந்து இன்னைக்கு வாஸ்துல வந்து மெயினாக வந்து நம்ம சொல்லக்கூடியது என்னென்னா, NORTH EAST நார்த் ஈஸ்டில் வந்து கட்டாக இருந்தாலோ இல்லை NORTH EAST வந்து அந்த இடம் வந்து பில்டிங்கை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாலோ இல்லை நார்த் ஈஸ்ட் சைடில் வந்து உங்களுக்கு வந்து மாடிப்படி இருந்தாலோ நார்த் ஈஸ்டில் லிஃப்ட் இருந்தாலோ அங்கே வசிக்கக்கூடிய ஆண்களுக்கு வந்து உடல் நலம், அது போக ஃபினான்சியலாக ப்ராப்ளங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதாவது நாங்கள் ஆல்ரெடி நம்ம டிவியில் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். என்னுடைய எல்லா எபிசோட்லேயும் மேக்ஸிமம் நம்ம சொல்லுவோம், அந்த எனர்ஜிகள் தான் வாஸ்துனுடைய பேசிக்குன்னு. நமக்கு பின்னாடி நிறைய பேர்கள் வந்து அந்த எனர்ஜிகளை பற்றி ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நம்ம தான் வந்து டிவியில் நம்ம சொன்னதுங்க. இப்போ நிறைய பேர்கள் வந்து அதை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. எனர்ஜிகள் தான் வாஸ்து முக்கியம் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி மக்கள்கிட்ட வந்து நிறைய பேர்களை தெரியப்படுத்திட்டு இருக்காங்க, நம்மளை பார்த்து தெரியப்படுத்து படுத்திட்டு இருக்காங்க. சந்தோஷம், மக்கள்கிட்ட நல்ல விஷயங்களை போய் சேர்க்கறது வந்து ரொம்ப நல்லதுங்க, நல்ல விஷயம் அது. இப்போ அந்த எனர்ஜிகள் வந்து எப்படி அங்கே வசிக்கக்கூடியவங்களுடைய மூளை நரம்பியல் செயல்பாடுகளை எப்படி இதனுடைய கண்ட்ரோலை கொண்டு போகுது? வாஸ்துப்படி ஒரு வீடு அமையலைன்னா அல்லது வாஸ்துப்படி அந்த எனர்ஜிகளே வந்து உங்களுக்கு சரியில்லைன்னா, வடகிழக்கில் நெகட்டிவ் எனர்ஜிகள் இருந்தாலோ, வடகிழக்கில் வந்து வாஸ்து குறைபாடுகள் உள்ள ஸ்ட்ரக்சர் அமைப்புகள் இருந்தாலோ, அதில் அங்கே வசிக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஆண்களுடைய முன்னேற்றத்துக்கு கண்டிப்பாக தடைகள் ஏற்படும்.
நாங்கள் ஆல்ரெடி எங்களுடைய இதில் நிறைய எபிசோடில் சொல்லிட்டு இருக்கோம். டிவிலையும் சரி யூடியூப்லேயும் சரி நம்மளுடைய ப்ரோக்ராம்ஸில் நிறைய இதில் சொல்லியிருக்கோம். இந்த NORTH EAST அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. அதாவது ஈசானியம்னு சொல்லுவாங்க, வடகிழக்கு அப்படிங்கிறது வந்து ஈசானியம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து பாதிப்புகள் இருக்கும்போது அதில் வசிக்கக்கூடிய ஆண்களுக்கு என்னென்ன மாதிரிலாம் பாதிப்புகள் ஏற்படுது, இதை வந்து இடிச்சு தான் மாற்றணுமா? இப்போ வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் வீட்டில் இருப்பாங்க. அப்பார்ட்மெண்ட் வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து NORTH EAST சைடில் வந்து லிஃப்ட்டு ஸ்டேகேஸ் அந்த வாழை ஒட்டினாப்புல இருந்துச்சுன்னா அவங்களுடைய முன்னேற்றம் தடைப்படும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டில் வந்து NORTH EAST அப்படி கட் பண்ணி அதில் வந்து லிஃப்ட் போட்டிருப்பாங்க. இவங்களுக்கு ஈசான பகுதியே கட்டாக இருக்கும். அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும்போது வந்து அதில் வசிக்கக்கூடிய ஆண்களினுடைய தொழில் முன்னேற்றங்களுக்கு தடைகள் ஏற்படும். அதேமாதிரி பார்த்துட்டிங்கன்னா வந்து அவங்களுடைய ஜாதக அமைப்பில் ப்ராப்ளம் இருந்தால் ஹெல்த் வைஸ் சில ப்ராப்ளங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். அப்போ இதை எப்படி சரி பண்ணுறது? இன்னைக்கு ஒரு கோடி ரூபா செலவு பண்ணி அப்பார்ட்மெண்ட்டில் ஃப்ளாட் வாங்கிட்டேன், எங்கள் வீட்டில் வந்து வடகிழக்கு வந்து கட் ஆயிட்டு, இல்லை வடகிழக்கில் வந்து லிஃப்ட் வச்சுருக்காங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்காச்சுட்டு சில பேர்கள் சொல்லுவாங்க விற்றுட்டு போயிடுங்க அப்படின்னு. அவசியமே இல்லைங்க. வாஸ்துனுடைய பேசிக் அந்த இடத்தோட எனர்ஜி, இந்த எனர்ஜிகளை நம்ம சித்தர்கள் முறைப்படி சில மெட்டல்ஸ் ட்ரீட்மெண்ட் மூலமாக அதை வந்து பாசிட்டிவாக கொண்டு வர முடியும். இதுதான் எங்களுடைய ஸ்பெஷாலிட்டி. அந்த மெத்தடில் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள அந்த வாஸ்து குறைபாடுகளை நம்ம வந்து எனர்ஜைஸ் பண்ண மூலம் பாசிட்டிவாக கொண்டு வர முடியும். இடித்து மாற்றணும்னு அவசியமே இல்லை. ஒரு செங்கலை கூட ரிமூவ் பண்ண வேண்டாம். இது எலக்ட்ரானிக் இன்ஸ்ட்ருமெண்ட்னா எனர்ஜியில் மெஷர்மெண்ட் பண்ணாங்க. அந்த இடத்தோட internal energy, environmental energy, cosmic ரேஸோட வைப்ரேஷனை measurement பண்ணிட்டு அதை வந்து பாசிட்டிவாக கொண்டு வர முடியும். இப்போ அந்த எனர்ஜிகள் வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடகிழக்குன்னு சொல்லும்போது வந்து மனிதனுடைய அந்த மூளை நரம்பியல் செயல்பாடுகளினுடைய முக்கியமான பகுதி அது ஈசானியம் சொல்லக்கூடியது. அதனுடைய தாக்கம் தேர்ட்டி பர்சன்டேஜ் எங்கள் ஹியூமன் லைஃப்பில். இதை கரெக்ட் பண்ணிட்டோம்னா இதனால் உள்ள பாதிப்புகளை வந்து பெர்மனெண்ட்டாக நம்ம வந்து நிவர்த்தி பண்ண முடியுங்க. நம்ம சித்தர்கள் முறைப்படி எங்கள் குருநாதருடைய ஆசீர்வாதத்தில் பாசிட்டிவாக கொண்டு வர முடியும். இப்போ அதுக்கு என்ன சின்ன சின்ன ரெம்டி அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, நீங்களாக வந்து ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி பண்ணணும்னா அந்த இடத்துல வந்து துளசி மாடம் வெளியில் இருந்துச்சுன்னா துளசி மாடம் வைக்கலாம். இல்லைன்னா கற்பூரவள்ளி செடி நீங்கள் இது பண்ணலாம். இல்லை அகம்புல் செடி வைக்கலாம். அந்த மாதிரி வைக்கும்போது கொஞ்சம் அந்த எனர்ஜியில் கொஞ்சம் பாசிட்டிவாக கொடுக்குங்க. இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் எய்டு மாதிரிங்க. இன்னும் சம்மந்தமாக நான் நிறைய விஷயங்களை உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்து கொள்ள இருக்கேன். வாழ்க வளமுடன். ஹரி ஓம் ஸ்ரீ ஸ்ரீ குருவே நம. நன்றி, வணக்கம்.